வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசா ஐநா நிவாரண வாகனம் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல். வன்முறை காரணமாக இஸ்ரேலிய குடியேறிகள் மீது புது தடைகளை விதித்து அமெரிக்கா. புதிய மிரட்டலை விடுத்து ரஷ்யா உக்ரைன் செய்யப்போவது என்ன? உக்ரைன் அதிரடி தாக்குதல், கொழுந்துவிட்டு எரியும் எண்ணெய் கிணறு. அமெரிக்காவிடமிருந்து ரூபாய் 837 கோடிக்கு துப்பாக்கிகள் ஓர்டர், அதிரடியில் இந்தியா. 5 லட்சம் கோடி மதிப்பில் சந்திரனில் காந்த விண்வெளி லாஞ்சரை உருவாக்க சீனா திட்டம். சாதனை படைத்த கமலா ஹாரிஸ் பெருக்கும் ஆதரவு. காசா மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் ராணுவம் அங்குள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள், மருத்துவ உதவிகளை வழங்கி வரும் தொண்டு நிறுவன ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் ஐநா நிவாரண வாகனம் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தியதில் வாகனத்தில் இருந்து 2 ஊழியர்களுக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் நிவாரண உதவிகளுக்கான தங்களுடைய வாகனங்களில் ஒன்றின் மீது இஸ்ரேல் நாட்டின் படைகள் 10 முறை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது என்று ஐநா அமைப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இதில் வாகனத்தின் முன்பக்க கண்ணாடிகள் இலக்காக கொள்ளப்பட்டன. இஸ்ரேல் ராணுவத்தின் முழு ஒத்துழைப்புடனும் இந்த வாகனம் சென்றுள்ளது. அதில் ஐநா அமைப்புக்கான சின்னமும் குறிப்பிட்டு இருந்தது என்று ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுபற்றி ஐநா அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுராஜிக் கூறும்போது, அந்த வாகனத்தில் இருந்த 2 ஊழியர்களுக்கு தாக்குதலில் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று கூறியுள்ளார். அவர் தொடர்ந்து கூறும்போது, குடிமக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அடிப்படை தேவைகளான உணவு, நீர், புகலிடம் மற்றும் சுகாதார நலன் உள்ளிட்ட விடயங்களை வழங்குவதற்கான சர்வதேச மனிதாபிமான சட்டத்தினை எல்லா தருணத்திலும் அனைத்து தரப்பினரும் மதிக்க வேண்டியது அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனர்களுக்கு எதிரான வன்முறை காரணமாக ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் மீது புதிய பொருளாதார தடைகளை அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த இஸ்ரேலிய குடியேறிகளின் வன்முறையான செயல்கள் குறித்து அதன் நட்பு நாடான இஸ்ரேலை அதிக பொறுப்புக்கூறலை மேற்கொள்ள அமெரிக்கா வலியுறுத்துகிறது. மேற்கு கரையில் தீவிரவாத குடியேற்றவாசிகளின் வன்முறை கடுமையான மனித துன்பங்களை ஏற்படுத்துகின்றது, மக்களின் பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கிறது, மேலும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான வாய்ப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களை பொறுப்பேற்க செய்யுங்கள், இது இஸ்ரேலுக்கு முக்கியமானது என்று அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் வழியாக ரஷ்யா எரிவாயு போக்குவரத்து தொடர்பில் ஒப்பந்தத்தை நீடிக்க உக்ரைன் மறுக்கும் என்றால் ஐரோப்பிய நுகர்வோர் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
உக்ரைன் வழியாக ரஷ்ய எரிவாயு போக்குவரத்து தொடர்பில் ஒப்பந்தமானது எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவுக்கு வருகின்றது. ஆனால் போர் முடிவுக்கு வராமல் ரஷ்யாவுடனான எந்த ஒப்பந்தமும் நீட்டிக்க வாய்ப்பில்லை என்று உக்ரைன் தொடர்ந்து கூறி வருகின்றது. உக்ரைன் மறுக்கும் என்றால் துருக்கியை நாட ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. ஐரோப்பிய நுகர்வோருக்கு மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தவே உக்ரைன் திட்டமிட்டு வருவதாகவும் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவிக்கையில், உக்ரைன் ஒப்பந்தத்தை நீட்டிக்கவில்லை என்றால் ரஷ்யாவால் மாற்று வழிகளை கண்டுபிடிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உக்ரைனின் பிடிவாதத்தால் ஐரோப்பா எரிவாயுவுக்காக அதிக தொகையை செலவிட நேரிடும். மிகவும் மலிவான ரஷ்ய எரிவாயுவுக்கு பதிலாக அமெரிக்காவை நாடும் நிலை ஏற்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உக்ரைன் வழியாக பெரும்பாலான ரஷ்ய எரிவாயு பெறுநர்கள் தெரிவிக்கையில், உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான ஒப்பந்தம் காலாவதியாகும் போது இந்த ஆண்டின் இறுதியில் எரிவாயு வரத்து நிறுத்தப்படுவதை எதிர்கொள்ள தயாராகி வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் ரஷ்யா மாற்று வழியாக துருக்கி, பல்கேரியா, செர்பியா அல்லது கங்கேரி ஆகிய நாடுகளை நாடும் என்றே கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த வழித்தடங்களில் திறன் குறைவாக உள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியமும் உக்ரைனுக்கு இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க அஜர்பைஜானை கோரியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அந்த நாட்டு எண்ணெய் கிணறு கொழுந்துவிட்டு எரிவதாக தி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த செய்தி நிறுவனம் கூறியுள்ளதாவது, ரஷ்யாவின் குரோவ் பிராந்தியம் கோட்டல் நிச் பகுதியில் அமைந்துள்ள எண்ணெய் கிடங்கில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த எண்ணெய் கிடங்கு கொழுந்துவிட்டு எரிந்து வருகின்றது. உக்ரைன் எல்லையிலிருந்து 1500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதல் எப்போது நடத்தப்பட்டது என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. உலக அரங்கில் யுத்தங்கள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் அமெரிக்காவிடமிருந்து 73,000 சிக்ஸ் அவர் தாக்குதல் துப்பாக்கிகளை இந்தியா ஆர்டர் செய்துள்ளது. இதற்காக அமெரிக்காவுடன் ரூபாய் 837 கோடி ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதே சிக்ஸ் அவர் தாக்குதல் துப்பாக்கிகளை இந்தியா ஏற்கனவே ஒருமுறை அமெரிக்காவிடம் ஆர்டர் கொடுத்து வாங்கியுள்ளதும் இது இரண்டாவது முறையும் ஆகும். முன்னதாக 2019 பிப்ரவரியில் விரைவான கொள்முதலின் கீழ் இந்தியா ரூபாய் 647 கோடிக்கு 72,400 சிக்ஸ் 716 துப்பாக்கிகளுக்கு ஆர்டர் கொடுத்தது. இதனையடுத்து இரண்டாவது கொள்முதலுக்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் 2023 டிசம்பரில் ஒப்புதல் அளித்தது. அதன் விநியோகத்திற்கு பிறகு இந்திய ராணுவத்திடம் 1.45 லட்சத்துக்கும் மேற்பட்ட சிக் 716 தாக்குதல் துப்பாக்கிகள் இருக்கும். 2018 தொடக்கம் 2019 ஆண்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிகளின் தேவைக்காக ரஷ்யாவிடமிருந்து AK-203 துப்பாக்கிகளை இந்தியா ஆர்டர் செய்தது. ஆனால் அவற்றை பெறுவதில் தாமதம் ஏற்பட்டதால் இந்தியா 2019 பிப்ரவரியில் அமெரிக்க நிறுவனமான ஷிக்சாவுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது.
முதல் தொகுப்பில் இருந்து 72,400 துப்பாக்கிகளில் 66,400 துப்பாக்கிகள் இராணுவத்திற்கும் 4,000 விமானப்படைக்கும் 2,000 கடற்படைக்கும் வழங்கப்பட்டன. இவை படிப்படியாக INSAS துப்பாக்கிக்கு மாற்றாக இருக்கும். சந்திரனில் இருந்து பூமிக்கு கீலியத்தை கொண்டுவர ஒரு காந்த விண்வெளி லாஞ்சரை உருவாக்க சீன விஞ்ஞானிகள் தயாராகி வருகின்றனர். 80 மெட்ரிக் டன் எடை கொண்டதாக இருக்கும் இந்த லாஞ்சர் சுமார் 18 பில்லியன் செலவாகும். சந்திர மேற்பரப்பில் உள்ள ஜசோடோப்பு கீலியம் 3 அகற்ற இது பயன்படுத்தப்படும். Shanghai Institute of Satellite Engineering ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி அணுக்கரு இணைவிலிருந்து சுத்தமான ஆற்றலை பெற ஹீலியம் 3 ஒரு நம்பிக்கைக்குரிய வழியாகும். வெறும் 20 டன் ஹீலியம் 3 ஒரு வருட ஆற்றல் தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இருக்கும். இந்த லாஞ்சர் எப்போது தயாராகும் என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இது சந்திர மேற்பரப்பில் குறைந்தது 20 ஆண்டுகள் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ரஷ்யா மற்றும் சீனாவின் கூட்டு விண்வெளி திட்டத்துடன் தொடர்பு உடையதாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதில் 2035 ஆண்டுக்குள் நிலவில் தென் துருவத்தில் ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை அமைக்கவும் இரு நாடுகளும் முன்மொழிந்தன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் தேர்தல் பிரச்சாரத்திற்காக கடந்த ஒரு மாதத்தில் ரூபாய் 4528 கோடி நிதி திரட்டி புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜனாதிபதி பதவிக்கு கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதுடன் குடியரசுக் கட்சி வேட்பாளராக ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முதலாவது கருப்பின மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் என்று வரலாற்று சாதனையை கமலா ஹாரிஸ் படைத்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் கமலா ஹாரிஸ் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதுடன் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக அவர் பிரச்சாரம் செய்து ஆதரவு திரட்டி வருகின்றார். இதேவேளை கமலா ஹாரிஸின் பிரச்சாரத்திற்காக கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ரூபாய் 4528 கோடி நிதி திரட்டப்பட்டுள்ளமை அமெரிக்க தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.